ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேது பெயர்ச்சியால் மோசமான பலன்களை அனுபவிக்க போகிற மூன்று ராசிகள் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரொம்பவே அவசியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து விஷயங்களை பார்த்தோம்னா, ஒன்று, ராகு கேது பெயர்ச்சி ரொம்பவே முக்கியமான பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி அளவுக்கு நம்ம ராகு கேது பெயர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. ஆனால் எல்லா கிரகங்களையும் விட வலுவான கிரகங்கள் ராகுவும் கேதுவும் தான். ராகு கேதுக்களை பலமிழக்க செய்ய முடியாதுங்க. ராகுவும் கேதுவும் நீங்க செஞ்ச பாவ புண்ணிய கர்மாக்களை உங்களுக்கே திருப்பி கொடுக்க விதிக்கப்பட்ட கிரகங்கள் தான். ரெண்டு, ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை தான் நடக்கும். அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் முப்பதாம் தேதி இதுக்கு முன்னாடி நடந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு நடக்க போகுது. மூன்றாவது விஷயம், இந்த ராகு கேது பெயர்ச்சியால ராகுவும் கேதுவும் இப்ப அவங்க இருக்கிற மீனம் கன்னி ராசியை விட்டு முன்னாடி ராசிக்கு போக போறாங்க. ராகுவும் கேதுவும் எப்பவுமே வக்ர நிலையில பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அதனால பெயர்ச்சி ஆனா அடுத்த ராசிக்கு போகாம ஆன்டி கிளாக் வைஸ்ல வலம் இருந்து இடமா தான் நகர்வாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சியால ராகு மீன ராசியில இருந்து அதுக்கு முன்னாடி ராசியான கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியில இருந்து முன்னாடி ராசியான சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக போறாங்க. நாலாவது விஷயம், ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள். ஒருத்தருக்கு இன்னொருத்தர் எப்பவுமே நேர் எதிராக தான் இருப்பாங்க. அதாவது ராகு இருக்கிற ராசிக்கு நேர் எதிர் ஏழாம் ராசியில கேது இருப்பாரு. அதே மாதிரி கேது இருக்கிற ராசிக்கு நேர் எதிர் ஏழாவது ராசியில ராகு இருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன் எயிட்டி டிகிரி ஆங்கிள் டிராவல் பண்ணக்கூடிய நிழல்கள். இது மாத்த முடியாத விதி. இதனால இந்த ராகு கேதுக்கள் ஒரே நேரத்துல ஒரு மனிதனுக்கு கோச்சாரம் மூலமா நன்மையை மட்டும் செய்ய முடியாத நிலையில இருப்பாங்க. ராகு நல்ல நிலையில இருந்தா கேது மோசமான நிலையில இருப்பாரு. கேது நல்ல வீடுகள்ல இருந்தா ராகு மோசமான வீடுகள்ல இருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் கர்ம கிரகங்கள் அப்படிங்கிறதுனால முழுமையான நல்ல பலனை கோச்சாரத்துல எதிர்பார்க்க முடியாது. ஆனா ஜாதகப்படி இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் நல்ல நிலையில இருந்து அவங்களுடைய தசை நடத்தினா நீங்க செஞ்ச புண்ணிய கர்மாவுடைய பலனை முழுசா கொடுப்பாங்க. ஐந்தாவது விஷயம், ராகுவுக்கும் சரி கேதுவுக்கும் சரி மூன்று ஆறு பதினொன்னு இந்த மூணு வீடுகள் மட்டும்தான் சாதகமான இடங்கள். பத்தாவது வீடு ஓரளவுக்கு பரவாயில்லை. வேறு எங்க இருந்தாலும் ராகு கேதுக்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். ரொம்ப கெடுதல்களை தரக்கூடிய பாவங்கள் பார்த்தோம்னா ராசி, அதாவது ஒன்றாம் வீடு, எட்டாம் வீடு, ஏழாம் வீடு, இந்த மூன்று வீடுகள்ல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் உங்களுடைய பாவ கர்மாக்களை ஆக்டிவேட் பண்ணி விடுவாங்க. என்னைக்கோ செஞ்ச பாவங்களுக்கான பலனை கூட இந்த காலகட்டத்தில் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்ப நம்ம கடைசியா பேசின விஷயத்தை தான் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சியால ராகுவுடைய சஞ்சாரத்தால தீமைகள் அனுபவிக்க போற மூணு ராசிகளை பத்தி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோல கேதுவுடைய சஞ்சாரத்தால கெடப்போற மூன்று ராசிகள் பத்தி பார்க்கலாம். இந்த மூன்று ராசிகள் தவிர இன்னொரு வகையில கேதுவால பிரச்சனைகள் வரும், அதை கடைசியா பார்க்கலாங்க.
முதல் ராசி மகர ராசி. மகர ராசிக்கு எட்டாம் வீடு சிம்மம். எட்டாம் வீட்டுக்கு ketu வர்றாரு. இதனால ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். ஆணாக இருந்தா பெண்களாலையும் பெண்ணா இருந்தா ஆண்களாலையும் பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்னு அலைய வேண்டிய சூழ்நிலை வரும். ஜாதகப்படி லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதியுடைய திசையோ பாதகாதிபதி திசையோ நடக்கிறவங்களுக்கு விபத்து கண்டங்கள் மூலம் ஆபத்து வரலாங்க. வாழ்க்கை துணையால சிக்கல், பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களால பண இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கலாம். ஐப்பசி மாதம் மட்டும் ரொம்பவே மகர ராசிக்காரர்கள் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஜாதகப்படி லக்னத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளுடைய திசை நடந்தா பெரிய பாதிப்புகள் இல்லை. சாதகம் இல்லாத திசை நடப்பில் இருக்கக்கூடிய மகர ராசியினர் சனிக்கிழமை தோறும் விநாயகருக்கு வெள்ளை எருக்க மாலை சாத்தி வழிபட வினைகள் தீரும். இரண்டாவது கும்பராசி. கும்பராசிக்கு ராகுவாலையும் பிரச்சனை, கேதுவாலையும் பிரச்சனை. தொழில் முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடிய அமைப்புல ஏழாம் வீட்டுக்கு ketu வர்றாரு. காரிய தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். மைண்டில் ஒரு விஷயம் இருக்கும், ஆனா அதை செய்ய ரொம்பவே சோம்பேறித்தனமா இருக்கும். இதனால உங்க முன்னேற்றம் தடைபடும். குடும்பத்துல சண்டைகள், கணவன் மனைவியிடம் பிரிவினைகள், புரிதல் இல்லாமை ஏற்படலாங்க. வீண் செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். அது உங்க வீட்டுக்காக செஞ்சா பரவாயில்ல, ஆனா அடுத்தவங்களுக்கு செய்யற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடைய திசையோ பாதகாதிபதியுடைய திசையோ நடந்துட்டு இருந்தா குடும்பத்துல வாக்குவாதங்களை தவிர்க்கணும். பங்காளிகளால பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க. ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதிகளுடைய திசை நடந்துட்டு இருந்தா பெரிய பாதிப்புகள் இல்லை. சாதகம் இல்லாத திசை நடக்கிற கும்பராசியினர் வெள்ளி அல்லது சனிக்கிழமை விநாயகருக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமா படைச்சு கோவிலுக்கு வர்றவங்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. மூன்றாவதா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கும் கும்பராசியை போலவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சியால ராகுவாலையும் தீய பலன்தான், கேதுவாலையும் தீய பலன்தான். உங்க சிம்ம ராசிக்குள்ளேயே வர்ற கேதுவால வீண் பகை ஏற்படும். நண்பர்களா இருந்தவங்க பகைவர்களா ஆகிடுவாங்க. அதை விட ஒரு மனிதனுக்கு பெரிய பகை இல்லைங்க. ஏன்னா நீங்க என்னென்ன செய்வீங்க, எப்ப எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க, உங்க ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, இதெல்லாமே வந்து உங்க நண்பராக இருந்த பகைவருக்கு தெரியும். கவனமா இருங்க. எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே தடைபடும். மருத்துவ செலவு, அபராதம் போன்ற விரயங்களால பணம் செலவாகும். மனக்குழப்பம் ஏற்படும். தொழில்ல முன்னேற்றம் இருக்காது. தீய கிரகங்களுடைய திசைகள் நடந்துட்டு இருந்தா நோய் தொற்றுகள் முதலானவை ஏற்படலாம். குடும்பத்துல நிம்மதி குறையும். சிலர் குடும்பத்தை விட்டு விலகி வேறு இடத்துல தங்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளுடைய திசை நடக்கிறவங்களுக்கு பாதிப்புகள் குறைவு. தீய கிரகங்களோட திசை நடந்துட்டு இருந்தா ஞாயிற்றுக்கிழமை தோறும் அரச மரத்தடி விநாயகருக்கு மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்னு இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில குடத்துல நீர் ஊற்றி இரண்டு அகல் விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வர கஷ்டங்கள் குறையுங்க. இந்த மூன்று ராசிகளை தவிர எந்த ராசியா இருந்தாலும் ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் கும்பம் சிம்மத்துல இருக்கிற மாதிரி பிறந்தவங்களுக்கு கோச்சார ராகு கேதுக்கள் இந்த ராசிக்குள்ள வர்றதுனால சில கண்டங்களையும் நோய்களையும் ஏற்படுத்தும். இவங்க மே பதினெட்டுக்கு பிறகு பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு ஒரு முறை சென்று கற்பக விநாயகரை வழிபடுவதும், வெள்ளிக்கிழமை புற்று வடிவாக இருக்கும் பெண் தெய்வங்களை வழிபடுவதும் கஷ்டங்களை குறைக்குங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய மகர கும்ப சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.